ஒரு இயக்கத்தை நடத்துவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அதில் பல நேரங்களே அது ஏற்றங்களும் இருக்கும், இறக்கங்களும் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இளைஞனாக நம்முடைய அன்பு சகோதரர் பொன் முருகேசன் அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்துகிறார் என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னார், ஏதோ ஒரு சிறிய இயக்கம் என்று நினைத்து விடாதீர்கள் என்று. கண்டிப்பாக அப்படி நாங்கள் நினைக்க மாட்டோம். வெறும் 10 மாவட்டத்துக்கே நீங்கள் இவ்வளோ கூட்டம் கூட்டியிருக்கீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக 38 மாவட்டத்தையும் கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாநாடை தான் நான் வெளியில் நம்ம நடத்தியிருக்கின்ற அளவில் தான் இன்றைக்கு உணர்ச்சி பூர்வமான ஒரு கூட்டமாக இது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது போன்ற கூட்டங்களை கலந்து கொள்வதற்கு நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்துறை இளைஞரணி செயலாளர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தயாராக இருந்தார். இன்னைக்கு மதியம் கிளம்பும்போது அவர்கிட்ட சொன்னேன், பொன் முருகேசன் அந்த கூட்டத்துக்கு தான் நான் போகிறேன்னு சொல்லும்போது, நான் கலந்துக்க வேண்டிய கூட்டம் பரவாயில்ல, எனக்கு பதில் நீ போகிற, சந்தோஷமாக இருக்குது, முருகேசன்ட்ட சொல்லு, அடுத்த முறை அதே திருச்சி மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடு. ஏன்னா இன்னமும் என்னுடைய நினைவில் இருக்கின்றது, உழவர் சந்தையில் அவர் கூட்டிய அந்த கூட்டம் இன்னும் என்னுடைய நினைவில் அது நிழலாடி கொண்டிருக்கின்றது. அதே இடத்தில் ஒரு மிகப்பெரிய மாநாடு, ஏன் தேர்தல் முடிந்த பிறகு வெற்றி மாநாட்டை அங்கே நாம் கண்டிப்பாக தொடர்வோம் என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.